அட பைத்தியமே,
<laughs>
அங்க தூக்கி போறவங்க திரும்பி இந்த பக்கம் வந்துருந்துச்சுன்னா உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா?
இதே கொஞ்சம் புடிச்சு காமிங்க, நாங்க பாக்குறோம். ஐயோ! அப்பா! ஆ! ஐயம்மா! எனக்கு பார்க்கும்போதே பயமா இருக்கு. ஓ!
ஹைலைட் போட்டுக்க. ஐயோ, அது எங்க ஓட வர்றா?
ஆ!
கையில பிடிக்காது, கையில பிடிக்காது. புடி புடி.
கோல்டு இனிய மாலை வணக்கம் என்னை கொண்டு பிடிக்கல.
இன்னைக்கு ஒரு டிக்கெட் நம்ம பார்க்கணும், புரியுதா? அதுல குச்சி வச்சு கையில புடியா, வாழ புடியா, இல்லாட்டி தலை புடி.
ஓ! ஐயோ! எனக்கு பாம்ப பார்க்கும்போதே பயமா இருக்கு.
ஏய் ஓட விடாத, அது புரியுதா? ஓட. அட அற பைத்தியமே,
போயிட்டு போது விடுங்க.
ஓட
அதை
அது போறல நீ லூசா நீ.
விட்டீங்களா?
இந்த இங்க அட ஏயோ
நாக்குல வேற இருக்கு.
என்ன பாம்பு அது? எப்படி அங்க பாத்துட்டு நிக்கிறீங்க? நான் ஓடியே போயிருவேன்ப்பா. <laughs>
ஏயா நீங்க இந்த பக்கம் அலங்கான்னு புடிச்சு தலை பிடிக்கிறது போட்டு
ஓ!
போகாது. ஏ அடிக்க எங்க போறீங்க?
இருங்க, நான் அந்த பக்கம் வரேன்.
அது பா ஏறி வா, மேல ஏறி வா.
உள்ளுக்கு வரேன்.
என் பேரை சொல்லு, புரியுதா? அங்க வந்து
<laughs> கோல்டு ப்ரோ மேல போயிராதீங்க. <laughs> கிருஷ்ணா வந்துட்டாரு. வாங்க, வாங்க.
இல்ல ஏன் இங்க ஸ்போர்ட்ஸ் மேனா தான் இருக்காங்க பாரு.
இங்க ஒரு பாம்பு பிடிக்கிற சாகசம். கோல்டு கழுத்துல போட்டு காமிங்க.
அத்தனை ஸ்போர்ட்ஸ் மேன் இங்க தான் இருக்காங்க, புரியுதா?
ஐயோ அப்பா!
இந்த
எங்க போச்சு?
அது தம்பி, அதை விட்டுட்டு எல்லாம் போக முடியாது தம்பி, புரியுதா? பாம்புன்னு கண்டாலே பிடிச்சி ஒண்ணு நம்ம பழக்கம்.
ஏய்! இலைக்குள்ள கடந்துற போது மிதிச்சிற போறீங்கப்பா எதுவும் தெரியாம.
கோபால்
பாத்து சூதானம், சூதானம், சூதானம்.
எல்லாம் நான் புடிச்சா புடிச்சா கோபாலே, அதை கரெக்டா அமுச்சு கையில புடி கோபாலே, புரியுதா? இன்னைக்கு கண்டனே நீதான், புரியுதா?
பாம்பு சட்டை எனக்கு டீச்சர்.
புடிச்சா, ஓ புடிச்சாரு புடிச்சிட்டாரு.
<laughs>
ஓ இரியா, கரெக்டா கையில புடி, புடிக்கலாம், உன்னால முடியும்.
கையில புடிச்சா
அந்த வீடு எப்ப காலியாகுது?
ஓ! யோ! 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 பாத்தியா? நீங்க உசுர பணயம் வச்சு லைவ் போடாதீங்கய்யா. ஓ!
இரு இரு இரு, ஒரே நல்ல சாசா ஃபேமஸ் ஆகிற அப்படி நாளைக்கு காலைல தூக்கி உள்ள வைக்கிறாங்க. ஓ பைத்தியம்,
பார் ஸ்ட்ரைக் அடி. <laughs>
இப்ப நான் அங்கேயா போக முடியுது சொல்லுவாங்களே. இரு நானும் வர்றேன். ஏ இரியா. ஆனா எங்க கேட்டு கடவுள் எங்க இருக்கா? நமக்கு எப்பவுமே கடவுளே போய் பழக்கம் இல்லையே.
ம். என்ன ஃபேமஸ் ஆக்குறதுக்காக உயிர பணயம் வைக்கிறீங்க.
ஏய் தம்பிலா நீங்க வாங்க, உங்களை நம்பித்தான் இருக்கிறோம். கோபால் கரெக்டா தலையை பிடிச்ச அமுத்தி எத்தனை பாம்பு அடிச்சிருக்கோம் என்ன? அவ்வளவுதான். உன்னை குச்சி தூக்கி போடுங்க கோபாலே, கரெக்டா.
புடிச்சிட்டாங்க.
உனக்கு லூசு, உனக்கு எத்தனை தடவை பழகிருக்கா?
ஓடுது, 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 ஓடுது.
அந்த அந்த குச்சியடு அமுத்தி அங்க விடாத.
ஆ. <laughs>
அட பைத்தியமே. அதெல்லாம் அமுத்த அவ்வளோ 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 அவ்வளவுதான். இனி நம்ம இல்ல. அட குச்சி போடுங்க.
ம்.
அடே
<laughs>
அது எப்படி போகலாம்? நான் கேட்கறேன்.
இந்த பக்கம் வாங்க.
ஏ இருங்க லூசு, மழக்க மழை மடி பண்ணிடாதீங்க, தூக்கி தள்ளி போடு. அவன் கூட விளையாடலாம் கொஞ்சம் நேரம், புரியுதா?
ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே, கோல்டு ப்ரோவை ஒரு போடு போடு பாம்பே.
ஆ ஓகே. ஆ
<laughs>
குச்சி ஒண்ணு போடுங்க.
நான் விளையாட்டுக்கு சொல்றாரான்னு பார்த்தா, நிஜமாவே பாம்பு புடிக்க வந்திருக்காரு.
ஓ இது என்ன பாம்பு கூட சின்ன குச்சியா இருக்கு, என்னை போட்டு முடிவு பண்ணிட்டீங்களா?
<laughs> ஆ. ஏன் அது என்ன ஓடிக்கிட்டே இருக்கு. நீங்க என்ன பாம்பு புடிச்சு விளையாடுறீங்களா?
யோ நீ அடிக்காதயா. உனக்கு தலையை மட்டும் அமுத்து, கையில பிடிக்கலாம்.
இல்லைங்க, அது யாருங்க போய் அதை பிடிக்கணும்.
அடிக்கக்கூடாது. அடிக்கிற மாரி
ஏய் அப்ப நீ என்ன பண்ண போற? ஒரு சிறு யோ லூசு. ஏங்க இதை விட பெரிய பாம்பெல்லாம் அடிச்சிருக்கோம் நாங்க. கட்டு விரிய ஆடி பாம்பு அடிச்சு அன்னைக்கு தூக்க முடியாது, தூக்கிட்டு போனோம்.
இது சோலி முடிஞ்சுச்சு.
ஒரு சொல்றேன் இங்க, கோபால் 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 அப்படியே
அப்பப்பப்பா! ஒரு போர்க்களமே நடக்குது. அது பொம்மை பாம்பு.
வா வா வா.
இல்ல, இல்ல, இல்ல.
அட இரியா, ஏ உயிரோட வா.
உயிரு, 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 உயிரு.
யோ இரியா, அங்கே அங்கே கொண்டு வர நான் நடத்துறேன்.
ஏ ஏ <coughs> ஏன் அது மறுபடியும் ஓடப்போது.
நம்ம பக்கம்
மறுபடியும் ஓடப்போது.
கோபால் கோபால் இந்த பக்கம் உன் ஃபேஸ் நல்லா தெரியல, கிளாடிக்குது, இங்க வா. கோபால் அக்கு நட்சத்திர பிசி மாதிரி ஆளாம் நினைக்கிறேன். விட மாட்டேன். இந்த பக்கம் திருப்பு.
<laughs>
அப்படி அப்படியே
சரியா தெர்ல, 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 தெர்ல. ஆ.
அப்படியே இரு.
ஓ, என்கிட்ட வருதுங்க அது.
உனக்கிட்ட வந்தா உனக்கு கூட தானே வருது, என்கிட்ட வருது.
பாக்குதுங்க அது நல்லா.
யோ விடியா, அதை என்ன படம் எடுத்து வச்சுக்கோ உன் போட்டோவை.
பக்கத்துல வச்சு
ஆ. <laughs> அவ்ளோ பயம் இருக்குது. அப்புறம் கேமரா தூக்கிட்டு பக்கத்துல போறீங்க.
அதெல்லாம் நான் இது சின்ன பாம்பு எங்களுக்கு புரியுதா?
ம். ஓ! பாம்ப விட கோல்டு சவுண்டு தான் அதிகமா இருக்குதாம்.
இரு இரு இரு. எப்படி இருக்க? ஏ கோபால் அங்க எங்க விடுற? அண்ணா இங்க வாரு, இங்க. ஏ லூசு.
அது போயிருங்க, போயிட்டு போதுங்க விடுங்க.
<laughs> அவரு இன்னும் போட்டோ புடிக்கணும்னு நெனச்சாரு.
ஓ நம்ம சரித்திரத்தில் யோ எங்கேயா நம்ம வாக்கிங் போறதுல ஒண்ணு போட்டிருக்க. இப்ப லேடிஸே இங்க வருவாங்க, புரியுது?
<laughs> வாக்கிங் வர இடத்துல கூட்டியாந்து விட்டீங்களா? அது பாட்டுக்கு போனது.
அது மாதிரி சிவனே அடுத்த காட்டுல இருக்கிறது கொண்டு நம்ம காட்டு கொண்டு விட்டுருவாரு. இது உனக்கு நியாயமா இருக்கா?
ஆ.
எனக்கு நான்.
வே.